வணக்கம். ராமராஜ்யம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அண்ணே, ஏன் வாயடைச்சு போயிட்டீங்க? பதில் சொல்லுங்க. அம்மாவுக்கு இதையெல்லாம் எடுத்து சொல்ல எனக்கு பொறுமையும் இல்லை, நேரமும் இல்லை. நீங்கள் தான் அவங்க கிட்ட பக்குவமாக சொல்லணும். மோகன் அழுத்தமாக கூறினான். கந்தசாமி திடுக்கிட்டு, நானா? அதிலேயும் பெரியம்மா கிட்டையா என்றான் தடுமாற்றமாக. அவன் மனைவி மேலும் கூறியது அப்போது நினைவில் வந்து உறுத்தியது. கஸ்தூரிக்கு அந்த பிள்ளையாண்டான பிடிச்சிட்டது போல இருக்கு. அதனால இனிமே கல்யாணமே வேணான்னு அழுதுருக்கா. இதை பாரு மோகன், உன் தங்கச்சி விருப்பம்னு ஒன்று இருக்கு. அதை பற்றி நீ யோசிச்சியா என்றான் கந்தசாமி திடமான குரலில். தங்கச்சிக்கு என்ன தெரியும் அண்ணன்? 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டா போதுமா? கிராமத்து மண்ணில் வளைய வருகிறவள் எவனாச்சும் பார்க்க லட்சணமா வெள்ளையும் சள்ளையுமா நின்னா மயங்கி போயிடுவா. பட்டணக்கரையில் பார்க்கட்டும், பிறகு சொல்லுவா. அலட்சியமாக கூறிவிட்டு முன் தலையை சிலுப்பிக் கொண்டான் மோகன். உனக்கு பொம்பளைங்களை பற்றி தெரியாது தம்பி. ஒருவேளை உன் தங்கச்சி மனசு ஒடிஞ்சு போயிட்டா? கந்தசாமி நிறுத்தினான். அது என்ன கண்ணாடியா இல்லாட்டி சட்டி பானையா உடையறதுக்கு? உரக்க சிரித்தான் மோகன். நீங்க நினைக்கிறது போல மனசு உடஞ்சிராது. கொஞ்ச நாளைக்கு முகத்தை உம்முன்னு வச்சிட்டு இருப்பா, அப்புறம் எல்லாமா மறந்து போயிடும். இவ என்ன அவனோட பழகி காதல் கத்திரிக்காய்ன்னு பேசிட்டாளா? இதுக்கு போய் கலவரப்படுறீங்க? நீதான் அவர்களது வாழ்க்கையில் விளையாடுகிறாய் அப்பா. உரத்து கூவ வேண்டும் போன்ற ஆத்திரம் கந்தசாமிக்கு. நான் என்ன சொல்ல முடியும் தம்பி? வீணா மனசு கசந்து கொள்ளாதே. பாவம் அம்மா, அவங்க வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டுட்டாங்கன்னு சொல்ல வந்தேன். கந்தசாமி முடிக்கும் முன் மோகன் குறுக்கிட்டான். எனக்கும் தெரியும், ஆனா அதே சமயம் என்னை பத்தியும் கொஞ்சம் யோசிக்க வேணாமா அண்ணே? ஆனா நீ ஆண் பிள்ளையப்பா, ஒரு குடும்பத்தை காப்பாத்த போற தலைமகன். அதனால நான் தலையெடுத்த பிறகுதானே மகன். அதுவரை எங்க அம்மா மகன் தானே. இப்ப நானும் ஒரு பெண்ணாய் பிறந்திருந்தா எங்க அம்மா எனக்கு கஸ்தூரிக்கு செஞ்சது போல கடமை செய்வாங்க இல்லையா? ஆணாய் பிறந்து விட்டதாலே எனக்கு மட்டும் பொறுப்பு கடமை எல்லாமே வந்துட்டுது. என் தங்கச்சி பெண், அதனால அதுக்கு ஒன்றும் இல்லை. மற்றவன் வீட்டில் மட்டும் கடமையாத்த வேணும். இது என்ன நியாயம்? சீற்றத்துடன் பேசியவனை கலவரத்துடன் பார்த்தான் கந்தசாமி. இவனை பொறுத்தவரையில் வாழ்க்கை பாடமே தலைகீழாக அல்லவா போய்கொண்டிருக்கிறது. அம்மா இந்த கல்யாணத்தை நடத்தித்தான் ஆகணும்னு பிடிவாதமாக இருக்காங்க. என்னை நம்பி அவங்க கடனுடன் வாங்கினா நான் பொறுப்பு இல்லை. ஆமா. முகத்தை சுளித்துவிட்டு எழுந்தான் மோகன். உன்னை நம்பி நான் பிறக்கலப்பா, என்னை நம்பித்தான் நீ இந்த உலகத்துல அடி எடுத்து வச்ச. குரலை கேட்டு இருவரும் பேயறைந்தது போல் நின்றார்கள். ரங்கம்மாள் கோபத்தால் ஜொலிக்கும் முகத்துடன் நின்று கொண்டிருந்தாள். காதுகளில் மின்னிய சிவப்பு கல் தோடுகளுடன் போட்டியிட்டபடி முகத்தில் சிவப்பு கோபமாக படர்ந்தது. பெரியம்மா! வார்த்தைகள் தொண்டைக்குள் சிக்கிவிட்ட உணர்ச்சியில் தவித்து போனான் கந்தசாமி.
தோட்டத்து வேலையில் ஈடுபடும் போது ரங்கம்மாள் தலையில் துணியை கட்டி கொண்டு வருவாள். அவளை தலைப்பாய் கட்டி என்று ஊரில் செல்லமாக அழைப்பதுண்டு. இன்றும் தலைப்பாகை கட்டியிருந்தாள். களை எடுத்து போட்டு நீர் பாய்ச்சணும்னு கொல்ல பக்கம் வந்தேன். களையை எடுக்க வேண்டியதுதான். ரங்கம்மாள் தனது கையில் இருந்த கொடுவாளை உயர தூக்கி காட்டினாள். பெரிமா, மோகன் உங்க மகன், அதிலேயும் அறியாத வயசு. சமாதானப்படுத்த முயன்றபடி அவளை பின்தொடர்ந்தான் கந்தசாமி. இவ்வளவு விவகாரம் பேசுறான், அறியாத வயசுங்கிறியப்பா. இவனுக்கு நான் என்னவெல்லாம் செய்திருப்பேன், எப்படியெல்லாம் வரணும்னு கனவு கண்டிருப்பேன். அதுக்கு பரிசு தராப்புல என்ன சொல்றான் பாத்தியா? ரங்கம்மாள் வேகமாக முன்னால் நடந்தாள். மாலை நேரத்தின் வெயில் இன்னமும் சாய ஆரம்பிக்கவில்லை. கத்தரி பிஞ்சுகளும் புடலைகளும் கொத்தவரை செடிகளும் அவளை கண்ட உற்சாகத்தில் தலையாட்டுவது போல காற்றில் அசைந்தன. மண்ணை கிளறிவிட்டு நீர் வார்த்தாள். தோட்டத்தின் ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனை வரை அவளே கவனமாக மண் திருத்தி களை எடுத்து பாடுபட்ட தோட்டம் அது. அவளுக்கு உதவியாக கந்தசாமி பின்னால் வந்தான். பெரியம்மா, கஸ்தூரி கல்யாணத்துக்கு அதிகமாக செலவழிக்க கூடாதுன்னு தம்பி சொல்றான், வேற ஒன்றும் இல்லை. குளறியபடி அவள் அருகில் வந்தான். ரங்கம்மாள் கந்தசாமியை உறுத்து பார்த்தாள். கந்தசாமி, எனக்கும் கொஞ்சம் அறிவு இருக்குது. பிறகு அவள் மண்ணை கொத்த துவங்கினாள். கல்யாணத்தை எங்காச்சும் கோவிலில் வச்சு எளிமையா நடத்திப்பிடுவோம், என்ன சொல்றீங்க? ரங்கம்மாள் பதில் பேசவில்லை. கஸ்தூரிக்கு என்ன செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதை செய்திடுவோம். ரங்கம்மாள் பதில் கூறாமல் மண்ணை கிளறி பாத்தி கட்டினாள். தம்பிக்கு ஒரு பயம் வந்திருக்கும். கந்தசாமி உற்சாகமாக பேசினான். என்ன என்பது போல் ரங்கம்மாள் அவனை பார்த்தாள். இருக்கிற வீட்டை அடமானம் வச்சுட்டா பிறகு தொல்லையாகிடும்னு கவலைப்படுறான்னு தோணுது. இழுத்தபடி கூறிவிட்டு ரங்கம்மாளின் முகத்தை பயத்துடன் பார்த்தான் கந்தசாமி. வீடு அவங்க அப்பா சம்பாதிச்சது, அவனே வச்சுக்கிட்டோம். ஆனா இந்த தோட்டம், இதுல பாடுபடுற என் உழைப்பு எல்லாம் எனக்கு சொந்தம். ஒருத்தர் சுமையை இன்னொருத்தர் தாங்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டவன் நான். என்கிட்ட 10 விரல்கள் இருக்குப்பா, 2 கால் கை எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இதை பாரு. ஆவேசத்துடன் விரல்கள் நடுங்க மண்ணை அள்ளி காண்பித்தாள். நான் ஒரு தீர்மானம் செய்துட்டேன். இவ எனக்கு கை கொடுப்பா. பொன் மண் பொன் எல்லாமே காலம் காலமா மனுஷங்களை வாழ வைக்கிற தெய்வங்கள். இந்த பூமி தாய் என்னை நிச்சயம் கைவிட மாட்டாப்பா. ரங்கம்மாளின் உதடுகள் துடித்தன. கண்களில் நீர் பொங்கி கன்னங்களை நனைத்தன. காய்கறி மூட்டைகளை வண்டியில் ஏற்ற உதவினான் கந்தசாமி. ரங்கம்மாள் அவிழ்ந்து சரிந்த கூந்தலை அள்ளி செருகிக் கொண்டாள். கஸ்தூரி, பாரிஜாதத்தை துணைக்கு வச்சுக்கிட்டே இருந்துக்க, எப்படியோ சடுதியில திரும்பிடுவோம் என்றாள் கனிவுடன். மானை போல துள்ளியபடி வீட்டினுள் சென்று மறைந்த மகளை பார்த்தவளுக்கு அடிவயிற்றில் லேசான வேதனை புரண்டது.
பாவம் இந்த பெண், வரப்போகும் தன் திருமணத்தை எண்ணி எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கிறாள். மனதினுள் பச்சாதாபம் பொங்க வண்டியினுள் ஏறி அமர்ந்தாள். வழக்கம் போல உற்சாகமாக கந்தசாமி புறப்படவில்லை. வாரா வாரம் பக்கத்து டவுன் மார்க்கெட்டில் ரங்கம்மாளின் காய்கறிகள் மூட்டையை அவன்தான் ஏற்றிச் செல்வது வழக்கம். ஆனால் இந்த முறை ஏன், இதுவே கடைசியாக கூட இருக்கலாம். அவனுக்கு திடீரென அழ வேண்டும் போன்ற உணர்வு. ஏன்பா தம்பி வண்டி புறப்படல? கேட்டபடி ரங்கம்மாள் முகத்தை நீட்டி வெளியே பார்த்தாள். வானம் நிர்மலமாக இருந்தது. அவள் மனது அப்படி இல்லையே. ரங்கம்மாளுக்கு மோகனின் நினைவு வந்தது. ஊருக்கு கிளம்பும் முன் அவன் தூக்கி போட்ட குண்டின் அதிர்ச்சியை அவளால் எப்படி தாங்க முடிந்தது? திருமணம் பேச வந்தவர்கள் சொன்ன நிபந்தனைக்கு ரங்கம்மாள் தலையாட்டி விட்டது உண்மைதான். இந்த பாரு ரங்கம்மா, உன் மவளுக்கும் அந்த பையனை பிடிச்சா மாதிரி தெரியுது. இப்ப எப்படியாச்சும் அவங்க கேட்டதை கொடுத்துட்டா பிறகு அது நல்லபடியா வாழும், உனக்கும் சந்தோஷமா இருக்கும். கன்னியம்மாள் அவளின் எண்ணத்திற்கு ஒத்துப்பாடினாள். கந்தசாமி அவன் மனைவி என்று எல்லோருமே ஒருமிக்க கருத்து தெரிவித்து விட்டதால் ரங்கம்மாள் செல்வராஜ் வீட்டவரது நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு விட்டிருந்தாள். அவர்கள் போன பிறகு மோகன் புயலாக சீறினான். 10 பவுன் நகை போடணுமா? எங்கிருந்து போடுவீங்க? அருகில் இருந்த கந்தசாமி அவனை சமாதானப்படுத்த விரும்பி, அம்மாவுக்கு தெரியாதா மோகன், ஏதாச்சும் வழி வச்சிருப்பாங்க என்றான் சாந்தமான குரலில். நீ எதுக்கு கூப்பாடு போடுற? என் கை காப்பு கழுத்து சங்கிலி எல்லாம் 10 பவுன் தேரும், அதை கொடுத்துட்டு போற. ரங்கம்மாள் சிறிது எரிச்சலுடன் கூறினாள். கல்யாண செலவுக்கு என்ன செய்வீங்க? சேலை துணிமணின்னு எடுக்க வேணாம் உருமினான் மகன். வீட்டு மேல அடமானம் வச்சு வாங்கிட்டா பிறகு மெல்ல அடைச்சிடலாமே. அவள் கூறி முடிப்பதற்குள் மோகன் சினத்துடன் எழுந்து நின்றான். முகமெல்லாம் ரத்தமாய் சிவக்க காதுகள் சூடேற, வீட்டை அடமானத்துக்கா? அது நடக்காது என்று கத்தினான். சரிப்பா விட்டுடு, எதுக்கு கூச்சல் போடுற? நீ எங்காச்சும் கடன் வாங்கிட்டு வா, பிறகு மெல்ல அடைச்சிடலாம். கந்தசாமி யோசனை கூறியதை கேட்டு எகிரி குதித்தான் மோகன். கடனா? நானா? என்னோட மேல் படிப்புக்கு என்ன வழின்னு அலைஞ்சிட்டு இருக்க, இதுல வேற. ரங்கம்மாளின் முகம் கருத்து போயிற்று. மகன் வருவான், தன் சுமையை குறைக்க உதவுவான் என்றெண்ணி இனியும் அவள் ஏமாறப்போவதில்லை, ஏமாறவும் மாட்டாள். தொண்டையை கனைத்துவிட்டு, சரி உனக்கு என்னதான் நினப்பு இருக்குன்னு சொல்லு, அதையும் கேட்போம் என்றாள் நிதானமாக. மேலே படிக்கணும்னு ஆசை. அப்படி படிக்க முடியலன்னா துபாய் மஸ்கட்னு வெளிநாட்டில் போய் வேலை செய்து சம்பாதிக்கணும்னு தீர்மானம் செஞ்சிருக்கேன். கந்தசாமி உரக்க சிரித்தான்.
உள்ளூர்ல சம்பாதிக்க முடியாதவன் வெளியூர்ல போய் மூட்டை கட்டிக்கிட்டு வரப்போறியாக்கும். மோகனின் உதடுகள் சினத்தால் துடித்தன. விஷயம் தெரியாம பேசாதீங்க என்ன. விஷயம் தெரிஞ்சுதான் பேசுறேன். நான் கிராமத்தான், ஒத்துக்கிறேன். ஆனா நாட்டு நடப்பு தெரிஞ்சவன். நீ நினைக்கிறது போல இப்பெல்லாம் அந்த ஊர்ல போய் பணத்தை வாரிக்கிட்டு வர காலம் மலையேறி விட்டது, புரிஞ்சுக்கோ என்றான் கந்தசாமி. அதுக்குன்னு சில ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. அவங்க வழியா போனா கான்ட்ராக்ட்ல 3 வருஷம், 3 வருஷம்தான் பணத்தை குவிச்சிடலாம். மோகன் கண்களில் ஆசை கனல் மின்ன கந்தசாமியை பார்த்தான். உனக்கு நல்லாவே துபாய் பித்து பிடிச்சிருக்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஊரோட வந்து இரு. பயிர் பச்சையை பார்த்துக்கிட்டு பாடுபடு. பூமி தாய்க்கு ஓர வஞ்சனையே கிடையாதுப்பா. ரங்கம்மாள் மகனை கடிந்து கொண்டாள். ஆனால் மோகன் பிடிவாதம் மாறாமலே ஊருக்கு புறப்பட்டு போனான். கடைசி வரை அவன் பேசியது ஒன்றே ஒன்றுதான், என் வாழ்க்கை எனக்கு முக்கியம். ரங்கம்மாள் அன்று இரவு உறங்கவே இல்லை. யோசித்து நெஞ்சம் புண்ணாகி போனாள். தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்பார்களே, அவன் எதிரியாக அல்லவா மாறிப்போயிருக்கிறான். மகளுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்ற பயத்தில் மனதினுள் வைத்து புழுங்கி போனாள். நல்ல வேளையாக தாய்க்கும் மகனுக்கும் வாக்குவாதம் நடந்த நேரத்தில் கஸ்தூரி வீட்டில் இல்லை. பாரிஜாதத்துடன் கோவிலுக்கு போயிருந்தாள். அவளுக்கு தெரிந்துவிட்டால் மனம் நொறுங்கி போய்விடுவாளே. கந்தசாமிக்கு மெத்த அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டிருந்தது. தாயில் சிறந்ததொரு கோவில் இல்லை என்று எண்ணுகிற ஆசாமி அவன். அவனது தாயார் ரங்கம்மாளைப் போல திறமையான பெண்மணி அல்ல. சதா குறை கூறிக்கொண்டு திரிபவள். எனினும் அவள் அவனது தாய். அவனது மனைவி பாரிஜாதமும் கணவனுக்கேற்ற மனைவியாக அவனது தாயை மதித்தாள். அப்படிப்பட்டவன் கண் எதிரில் மோகன் நடந்து கொண்ட விதம் அவனுக்கு வேதனையாக இருந்தது. பொறுப்புள்ள ஆண்மகன் செய்யும் காரியமாய் இது. பெற்றவளையே தூக்கி எறிந்துவிட்டு போய்விட்டானே. ரங்கம்மாளின் வாடிய முகத்தை பார்க்க அவனால் இயலாமல் போயிற்று. அங்கிருந்து பேசாமல் வெளியேறிவிட்டான். மோகன் ஊருக்கு புறப்பட்டு போன பிறகுதான் திரும்பவும் கந்தசாமி அந்த வீட்டினுள் காலடி எடுத்து வைத்தான். அன்று காலைதான் முதல் முதலாக ரங்கம்மாளின் வீட்டினுள் நுழைந்தான் கந்தசாமி. காய்கறி மூட்டைகளை ரங்கம்மாள் டவுன் மார்க்கெட்டுக்கு எடுத்துச் செல்வாள் என்பது அவன் அறிந்த விஷயம். வா தம்பி. தயாராக வைத்திருந்த மூட்டைகளை வாயில் பக்கம் இழுத்து வர கஸ்தூரியும் கை கொடுத்தாள். நீ போ அப்பால தங்கச்சி, உரிமையுடன் அவளை விரட்டினான். பெரியம்மா, இந்த வயசுல நீங்க பாரம் தூக்கக்கூடாது, நீங்களும் போங்க அப்பால, அதட்டினான். ரங்கம்மாள் அவனை ஒரு வினாடி உற்று பார்த்தாள். இரவெல்லாம் தூங்காமல் சிவந்த கண்களின் நீரில் பளபளப்பு. கண்கள் கசிய அவனை பார்த்த பார்வையில் 1000 உணர்ச்சிகளை கந்தசாமி விளங்கிக் கொண்டான். ஒரு தாயின் தீனமான புலம்பலையும் தவிப்பையும் அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது.
சட்டென கண்களை உட்பக்கம் ஓடவிட்டாள் ரங்கம்மாள். தம்பி, இத வாரே என்றபடி உள்ளே சென்றுவிட்டு வாசலில் இறங்கினாள். எதற்காக அப்படி அவசரமாக உள்பக்கம் போனாள்? எதை மறந்து வைத்துவிட்டு எடுத்து வரப்போனாள்? கந்தசாமி மூளையை கசக்கியபடி வண்டிக்குள் மூட்டைகளை வைக்க வாயில் பக்கம் வந்தான். என்ன தம்பி, இத்தனை மெதுவா வண்டி போகுது? அப்படி என்ன யோசனை உனக்கு? வழியை பார்த்து ஓட்டு, எவனாவது லாரிக்காரன் வந்து இடிச்சிட்டு திட்ட போறான். ரங்கம்மாள் உரத்து கேட்டதும் திடுக்கிட்டு விழித்து கொண்டான் கந்தசாமி. மாட்டை சுளீரென்று சாட்டையால் சொடுக்கிவிட்டு வேகத்தை துரிதப்படுத்தினான் அவன். மனுஷனை அடிக்கிறதுக்கு பதிலா மாட்டை ஏனப்பா அடிக்கிற? வாயிலா ஜீவன் பாவம் என்ற ரங்கம்மாளின் குரலில் அனுதாபம் பொங்கி வழிந்தது. கந்தசாமி ரங்கம்மாளை திரும்பி பார்த்தான். பெரியமா, ஒன்னு கேட்டா கோபிக்க மாட்டீங்களே என்று கேட்ட கந்தசாமியை திரும்பி பார்த்த ரங்கம்மாள் சிரிக்க முயன்றாள். நீ கேட்டு நான் கோவிக்கிறதா? அப்படி அவசரமா உள்ள ஓடினீங்க? அவன் மேலே தொடரும் ரங்கம்மாள் குறுக்கிட்டாள். இதை வச்சுட்டு மறந்துட்டேன் கூறியபடி சேலை மடியில் கட்டியிருந்த காகித உரை ஒன்றை எடுத்து காட்டினாள். என்னது அது? குழப்பத்துடன் கேட்டான் கந்தசாமி. ரங்கம்மாள் பெருமூச்செறிந்தாள். கொல்லப்பக்க தோட்டத்தோட பட்டா விவரம். பட்டாவா? அவனுக்கு சுள் என்று ஏதோ ஒன்று உரைத்தது. அப்படின்னா நீங்க நிலத்தை? தடுமாறியபடி வார்த்தைகளை விழுங்கினான் கந்தசாமி. நீ ஊகிச்சது சரிதான் தம்பி. வீட்டு மேல அடமானம் வாங்க முடியாது. பின்னால இருக்கிற தோட்டம் என்ன சேர்ந்தது, அதை விற்க எனக்கு பூரண உரிமை இருக்குதுன்னு தெரிஞ்சிட்டு இருக்கேன். ரங்கம்மாள் கசப்புடன் கூறிவிட்டு உரையை பத்திரப்படுத்தினாள். சாலையை பார்த்தபடி வண்டியை ஓட்டினான் கந்தசாமி. அவன் மனதெல்லாம் ஒரே வலி. விளை மண்ணில் பயிரிட்டு விளைச்சலால் கிடைத்த பயனை கொண்டு ஜீவித்துக் கொண்டிருந்த குடும்பம் இப்போது முதலுக்கே மோசம் வந்துவிட்டதா? அவர்களது அன்றாட தேவைகளுக்கு ஆதாரமாக இருந்த பூமி தாயை விலை கூறப் போகிறாளா இந்த பெரியம்மா? அதன் பிறகு எதை நம்பி வாழ முடியும்? அவசரப்பட்டு எதையும் செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நிலத்தை வித்துட்டா தங்கச்சி கல்யாணத்துக்கு உதவும், ஒப்புக்கிறேன். ஆனா அப்புறமா நீங்க என்ன செய்வீங்க பெரியம்மா? அவன் குரல் கரகரத்தது. ரங்கம்மாள் பதில் பேசவில்லை. மேலே பேசினால் அவளது மனம் மாறிவிடுமோ என்ற அச்சம். எப்படியாவது மகளின் திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்ற தீவிரம் வழி முழுவதும் மௌனத்திலே கழிந்தது. காய்கறி மண்டிக்காரர் சேதுராமன் ரங்கம்மாளை வியப்புடன் பார்த்தார். அவளது வேண்டுகோளை நிராகரிக்க அவரால் இயலவில்லை என்றாலும் கிராமத்தில் இருக்கும் தோட்ட நிலத்தை வாங்கும் அளவிற்கு அவரிடம் துணிவு இருக்கவில்லை.
என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறணும்னா இதை தவிர வேற வழியே இல்லைங்க. ரங்கம்மாள் கெஞ்சலுடன் ஆரம்பித்து விவரம் கூறிய பின் அவர் சிந்திக்க துவங்கினார். உங்க கிராமத்துல யாராச்சும் நிலத்தை வாங்குறவங்க இருப்பாங்களேம்மா? மெல்லிய குரலில் மறுப்பு தெரிவித்து பார்த்தார். அல்லு அசல்ல இது போல வியாபாரம் வச்சுக்கிட்டா சிநேகிதம் போயிடும். வேத்து மனுஷங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிக்கலாம் இல்லைங்களா? உங்களுக்கு எத்தனையோ பேர் அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க இருப்பாங்க. யாருக்கிட்டையாவது சொன்னீங்கன்னா எனக்கு வசதி. சேதுராமன் யோசித்தார். நல்ல கரிகாய் விளைச்சல் தருகிற பூமி. சற்று தொலைவில் என்று நினைக்காமல் ஒரு ஆளை போட்டு பயிரிட்டால், நம்பகமான ஆளாக போட்டுவிட்டால் அவரது காய்கறி மண்டியும் பிழைத்து போகும். சட்டென அவருக்கு பொறி தட்டியது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.